Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் யார் எப்போ யாருக்கு ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு யாராலையுமே வந்துட்டு சொல்லவே முடியாதுங்க. sangamithra படத்திலிருந்து srudhi hasan அவர்கள் விளங்கிட்டாங்க. அப்படி இல்லைன்னா srudhi hasan ஐ விலக்கிட்டாங்க. ஏதோ ஒரு விஷயங்க. ஆக மொத்தம் sangamithra படத்துல தற்போது srudhi hasan நடிக்கல. இதை தொடர்ந்து நம்மளோட சுந்தர் .C வந்துட்டு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாகுபலி 2 படத்துல தேவசேனா கேரக்டர் வந்துட்டு இந்த sangamithra கேரக்டருக்கும் வந்துட்டு மேட்ச் ஆகும், அதனால அனுஷ்கா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காரு. ஆனா அனுஷ்காவோ எனக்கு வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க போகுது, அதனால இந்த படத்துல என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா வேற வழியே இல்லாம நம்மளோட tamil சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாரான nayantharaவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறமா அந்த கேரக்டர் nayantharaக்கு தானே சூட்டபிள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nayantharaவை சுந்தர்.Cயோட மனைவியான குஷ்பு வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுதான் சாக்குன்னு நம்மளுடைய nayanthara அடுக்கடுக்கா பல ஆப்புகளை அடுக்கி வச்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முழு கதையும் என்னிடம் கொடுத்துடணும், அது மட்டும் இல்ல என்னோட ஷூட்டிங் ஸ்பாட் ஷெடியூல்லாம் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும், மேலும் நல்குநூல்ல நான் சில படங்கள்லாம் நடிச்சிட்டு வருவேன், அதுக்கு வந்துட்டு நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது, எனக்கு கால் ஷீட் ப்ராப்ளமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய nayanthara வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட ஏகப்பட்ட கோடிகள் அதிகமாக கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இதனால நம்மளுடைய சுந்தர் .C வந்துட்டு என்ன செய்யுதுன்னே தெரியாம முழிச்சு வந்துட்டு இருக்காராம். வேற வழியே இல்லைங்க, sangamithra அப்படின்ற ஒரு கேரக்டர்ல கொஞ்சம் பாப்புலரான ஹீரோயின் நடிச்சா தானே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, முன்னாடியே வந்துட்டு தன்னை அப்ரோச் பண்ணாம அனுஷ்கா கிட்ட போயிட்டு அவங்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தானே nayanthara கிட்ட வந்திருக்காங்க. இதனாலதான் nayanthara வந்துட்டு இந்த அளவுக்கு கண்டிஷன் போட்டு இவ்வளவு கோடி சம்பளம் கேட்கறாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்தில் இருக்க எல்லாருமே தற்போது இந்த விஷயத்தை பத்தி தான் பேசி வந்துட்டு இருக்காங்களான்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.